Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, magaperu nithi uthavi அது வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன், எத்தனை நாளில் அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கன்சீவ் ஆனதும் ஒரு 12 வாரத்துக்குள்ளே நீங்கள் போய்ட்டு லோக்கலில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு நீங்கள் நான் ஹாஸ்பிட்டல்லையும் நர்ஸுக்கிட்டேயே போய்ட்டு நீங்கள் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணிங்கன்னா அவங்க வந்து RCH number கொடுப்பாங்க. அப்படி பதிவு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மாதம் மாதம் செக்கப்புக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படி செக்கப்புக்கு போகும்போது உங்களுக்கு 4வது மாதம் வந்து உங்களுக்கு உங்கள் அமௌண்ட்டு உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் 4000 ரூபா பணம் வந்து க்ரெடிட் ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா 8வது மாதம் ஒரு அமௌண்ட் போடுவாங்க. அதுக்கப்புறம் பேபி பிறந்ததுக்கப்புறம் ஒரு அமௌண்ட் போடுவாங்க. பேபி பிறந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 15 நாள்லேயே 45 நாள் ஒரு தடுப்பூசி போடுவோம். அப்போ பேலன்ஸ் அமௌண்ட் போடுவாங்க. இதுக்கிடையிலேயே பார்த்திங்கன்னா 2 கிட்டு கொடுப்பாங்க. அதாவது 4 மந்த்தும் 6th இல்லைன்னா 7th month இந்த மாதிரி டைமில் ஒரு கிட் கொடுப்பாங்க. மொத்தம் 2 கிட் கொடுப்பாங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து கிடைக்கல அப்படின்றம்போது நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 104ன்ற நம்பருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே வந்து அந்த கிட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் எங்கே பதிவு பண்ணணும்னா நர்ஸுக்கிட்ட போய் நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி எங்களுக்கு அமௌண்ட் ஏறலை, கிட் வந்து எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நர்ஸு வந்து இது பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் பார்க்குறவங்களுக்குமே 4000 ரூபா அமௌண்ட் கிடைக்கும். அதே மாதிரி கிட்டும் கொடுப்பாங்க. நீங்கள் இந்த அமௌண்ட்டும் வரல, கிட்டும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் 104ன்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட் சொல்லணும். அதே மாதிரி RCH number கேட்பாங்க. அந்த RCH number கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து மாதம் மாதம் கவர்மெண்ட்டில் தான் நீங்கள் வந்து டெலிவரி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் வந்து செக்கப்புக்கு போய் தான் ஆகணும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.